NMMS வினாத்தாள் 2023ஆம் ஆண்டு. இன்னைக்கு நம்ம சாட் பகுதியில் இருக்கக்கூடிய வினா எண் 151லிருந்து 180 வரையிலான விளக்கங்களையும் விடைகளையும் பார்க்கலாம். வினா எண் 151. காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டிய மன்னர். காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவில் இரண்டாம் நந்திவர்மனால கட்டப்பட்டது. இரண்டாம் நந்திவர்மன் அப்படிங்கிறவரு கிபி 732ல இருந்து 769 வரைக்கும் தென்னிந்தியால இருக்க சில பகுதிகளை ஆண்ட ஒரு பல்லவ மன்னன். அப்போ இங்க விடை இரண்டாம் நந்திவர்மன். ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 152. பிகநிதயா என்பது டேஷ். பிகநிதயா அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பழமையான பௌத்த சமய நூல். இது கிமு 6ஆம் நூற்றாண்டுல இந்தியால வெவ்வேறு வகைப்பட்ட 62 தத்துவ மற்றும் சமய பள்ளிகள் செழிப்புற்று இருந்ததா சொல்லுது. அப்ப பிகநிதயா அப்படிங்கிறது பௌத்த சமய நூல் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஆப்ஷன் டி டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 153. முதல் பௌத்த உரையாசிரியர். கிபி 430ல இலங்கையில புத்தகோசா அப்படிங்கிறவரால எழுதப்பட்ட விசுத்தி மக்கா அப்படிங்கிறது பிற்காலத்தை சேர்ந்த ஒரு சிறந்த பௌத்த நூல். இந்த நூலை எழுதின புத்தகோசா அப்படிங்கிறவர் தான் முதல் பௌத்த உரையாசிரியர். அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 154. கீழ்கண்டவற்றில் எது புத்த கல்வி மையம் அல்ல? ஆப்ஷன் ஏ பாருங்க, நாளந்தா. நாளந்தா அப்படிங்கிறது முதலாம் குமரகுப்தரால கிபி 427ஆம் ஆண்டுல கட்டப்பட்ட ஒரு புத்த கல்வி மையம். இந்த கல்வி மையத்தை பிற்காலத்துல பால வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் பராமரிச்சு வந்தாங்க. அப்ப நாளந்தா அப்படிங்கிறது ஒரு புத்த கல்வி மையம் தான். ஆப்ஷன் சி பாருங்க, தட்சசீலம். தட்சசீலம் அப்படிங்கிறதும் ஒரு புத்த கல்வி மையம் தான். இது இன்றைய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பஞ்சாப்ல டக்ஸீலா அப்படிங்கிற இடத்துல இருக்கு.
ஆப்ஷன் டி பாருங்க, விக்ரமசீலா. பால பேரரசர் தர்மபாலர் விக்ரமசீலா அப்படிங்கிற பௌத்த கல்வி மையத்தை நிறுவனாரு. இதுவும் ஒரு புத்த கல்வி மையம்தான். ஆப்ஷன் பி பாருங்க, பனாரஸ். பனாரஸ் அப்படிங்கிறது இன்றைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய வாரணாசியில் அமைஞ்சிருக்கிற ஒரு இடம். இது ஒரு புத்த கல்வி மையம் கிடையாது. அப்ப ஆப்ஷன் பி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 155. சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளின் சரியான வரிசை. இங்க பாருங்க, ஆப்ஷன்ஸ்ல ரெய்கார், தோர்னா, கோண்டுவானா இந்த மூன்று கோட்டைகளோட பெயர்கள் தான் மாறி மாறி அமைஞ்சிருக்கு. அப்ப இது மூணுமே சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகள் தான். இதுல 1645ஆம் ஆண்டு இராணுவ பணியில முதல் அடி எடுத்து வைத்த நேரத்துல புனேக்கு அருகே இருந்த கோண்டுவானா கோட்டைய சிவாஜி முதல்ல கைப்பற்றுறாரு. அப்ப முதல்ல வர வேண்டியது கோண்டுவானா. அடுத்ததா 1646ல தோர்னா கோட்டைய கைப்பற்றுறாரு. அப்ப ரெண்டாவது தோர்னா. அடுத்ததா 1656ல ரெய்கார் கோட்டையை கைப்பற்றி அத புனரமைப்பு பணிகளை செய்யறாரு. அப்ப மூணாவது ரெய்கார். இப்ப சரியான வரிசை என்ன? கோண்டுவானா, தோர்னா, ரெய்கார். ஆப்ஷன் சி தான் சரியான வரிசை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 156. எந்த போரின் முடிவில் ராபர்ட் கிளைவ் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தார்? 1760ல வங்காள ஆட்சியாளராக இருந்த மிர்காசிம் ஆங்கிலேயர்கள் கூட அவங்களோட கருத்து வேறுபாடின் காரணமா ஆங்கிலேயர்களை எதிர்த்து நிக்கிறாரு. அந்த நேரத்துல மிர்காசிம் அயோத்தி நவாப்பா இருந்த சுஜாவுத் தௌலா மற்றும் முகலாய பேரரசரா இருந்த இரண்டாம் ஷா ஆலம் இவங்க கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்களோட உதவியை நாடி போறாரு. இவங்களோட உதவியோட ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிடுறாரு. இந்த போருக்கு தான் பக்சார் போர் அப்படின்னு பேரு. இந்த பக்சார் போர் 1765 பிப்ரவரி 20ல நடந்த அலகாபாத் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வருது. இதோட முடிவா ராபர்ட் கிளைவ் அயோத்தி நவாபா இருந்த சுஜாவுத் தௌலா மற்றும் முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலம் இவங்க ரெண்டு பேர் கூடயும் தனித்தனியான ஒப்பந்தங்களை ஏற்படுத்துறாரு. இந்த ஒப்பந்தங்களின்படி ராபர்ட் கிளைவ் வங்காளத்துல இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தாரு. அப்போ இங்க எந்த போரோட முடிவுல ராபர்ட் கிளைவ் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்தாரு? ஆப்ஷன் பி பக்சார் போர். டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 157. பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் எந்த உடன்படிக்கையின்படி வெல்லஸ்லியின் துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்டார்? கிபி 1802ஆம் ஆண்டுல மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய இந்தூர் பகுதியை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ஹோல்கர் வம்ச அரசர் ஜஸ்வந்த் ராவ் ஹோல்கர் மற்றும் குவாலியர் பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வந்த தௌலத் ராவ் சிந்தியா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான போட்டியில பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் தௌலத் ராவ் சிந்தியாவை ஆதரிச்சு அவருக்கு துணையா நிக்கிறாரு. ஆனா இவங்களுக்கு இடையே ஏற்பட்ட போர்ல ஜஸ்வந்த் ராவ் ஹோல்கர் வெற்றி பெற்றாரு. உடனே பேஷ்வா இரண்டாம் பாஜிராவ் இந்தியாவோட தலைமை ஆளுநரா இருந்த வெல்லஸ்லி பிரபுவை அணுகி தனக்கு உதவும்படி கேட்கிறாரு. பேஷ்வாவை வரவேற்று வெல்லஸ்லி பிரபுவும் இவங்க ரெண்டு பேத்து கூட ஒரு உடன்படிக்கை நிமித்தமா அவங்களுக்கு உதவி செய்யறேன்னு ஒத்துக்கிறாரு. அந்த உடன்படிக்கை தான் 1802ல நடந்த பஸ்ஸின் உடன்படிக்கை. அப்ப இங்க சரியான விடை ஆப்ஷன் பி பஸ்ஸின் உடன்படிக்கை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 158. போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியர் நியமனம் என்ற கருத்தை முதன் முதலில் டேஷ் அறிமுகப்படுத்தியது. போட்டித் தேர்வு மூலமா தான் அரசு ஊழியர்களை நியமனம் செய்யணும் அப்படிங்கிற கருத்தை 1833ஆம் ஆண்டு பட்டய சட்டம் தான் அறிமுகப்படுத்துச்சு. ஆனா இந்த பட்டய சட்டத்தின்படி பிரிட்டிஷ் அரசாங்கத்தால தேர்ந்தெடுக்கப்படுற போட்டியாளர்கள் மட்டும்தான் இந்த தேர்வை எழுதணும் அப்படிங்கிற சட்டம் இருந்தனால இதை நியமனம் மற்றும் போட்டித் தேர்வு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப சரியான விடை ஆப்ஷன் பி 1833 பட்டய சட்டம். டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 159. கடிகை என்பது டேஷ் கால கல்வி நிறுவனங்கள். கடிகை அப்படின்னா ஆழ்ந்து அறிவு பெற முயலும் இடம் அப்படின்னு பொருள். காஞ்சிபுரத்துல கிபி 4ஆம் நூற்றாண்டுல கடிகா அப்படின்னு சொல்லக்கூடிய வடமொழி கல்வி நிறுவனம் செயல்பட்டுச்சு. கடிகா அப்படிங்கிற வடமொழி சொல் தமிழ்ல கடிகை அப்படின்னு சமமா வந்திருக்கு. பல்லவர் காலத்து கல்வி நிறுவனங்களை தான் பொதுவா கடிகை அப்படின்னு அழைச்சாங்க. அப்போ ஆப்ஷன் டி பல்லவர் அப்படிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 160.
பொறுத்துக. அரட்டு, இதுக்கு முகடுகள் அப்படின்னு பேரு. இரு பக்கங்கள்லையும் பனியாறுகளால் அரிக்கப்பட்டு செங்குத்து சரிவையும் கூர்மையான பல் முனைகளையும் கொண்டு கத்திமுனை குன்றுகளா உருவாகும் தோற்றங்களை தான் முகடுகள் அல்லது அரட்டுகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அரட்டு அப்படிங்கிறது பனியாறுகளால உருவாகிறது. அப்ப ஏ மூன்றோட இணைஞ்சிரும். பி பர்கான்கள். பர்கான்கள் அப்படிங்கிறத பிறை வடிவ மணல் குன்றுகள் அப்படின்னு சொல்லலாம். காற்று வீசும்போது ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு மணலை காற்று கடத்துது. காற்று வீசுறது நிற்கும் போது உயரம் குறைவான குன்றுகள் மீது படியும் பிறை சந்திர தோற்றமுடன் கூடிய மணல் மேடுகளை தான் பிறை வடிவ மணல் குன்றுகள், அதாவது பர்கான்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அமைப்புகளை நம்ம பாலைவனங்கள்ல பார்க்க முடியும். அப்ப பர்கான்கள் அப்படிங்கிறது காற்றினால உருவாகக்கூடிய ஒரு நிலத்தோற்றம். அப்ப பி ஒன்றோட இணைஞ்சிரும். சி பாருங்க, உப்பங்கழிகள். உப்பங்கழிகளுக்கு மற்றொரு பெயர் காயல். கடற்கரையிலிருந்து பகுதியாகவோ அல்லது முற்றிலுமாகவோ பிரிக்கப்பட்ட ஆழம் குறைவான நீர்த்தேக்கங்களை தான் காயல்கள் அல்லது உப்பங்கழிகள் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு தான் ஒடிசால இருக்கக்கூடிய சிலிக்கா ஏரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி, கேரளாவில் இருக்கக்கூடிய வேம்பநாடு ஏரி. அப்போ உப்பங்கழிகள் அப்படிங்கிறது கடல் அலைகள்ல இருந்து பிரிக்கப்பட்டது. அப்போ சி நான்கோட இணைஞ்சிரும். நாலாவது உட்பாய்வு தேக்கம். நீர்வீழ்ச்சிகளோட கீழ்ப்பகுதியில குழிவுறுதல் காரணமா ஏற்படுற பெரும் பள்ளத்தை தான் உட்பாய்வு தேக்கம் அப்படின்னு சொல்றோம். நீர்வீழ்ச்சி எங்கிருந்து உருவாகுது? ஆறுகள் ஒரு இடத்துல செங்குத்து பாறையிலிருந்து நேரடியா கீழே விழுகும் போதுதான் அதை நம்ம நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்றோம். அந்த தண்ணி விழுக விழுக அதோட அடிப்பகுதி குழியாய்க்கிட்டே வர்றதுதான் உட்பாய்வு தேக்கம் அப்படின்னு சொல்றோம். அப்போ உட்பாய்வு தேக்கம் ஏற்பட ஆறுகள் தான் காரணம். அப்ப டி இரண்டோட இணைஞ்சிரும். அப்ப சரியான வரிசை என்ன? 3 1 4 2. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 161. பன்னாட்டு தாய்மொழி தினம் கொண்டாடப்படுவது. இந்திய அரசாங்கம் இந்தியாவுல 22 மொழிகளை அங்கீகரிச்சிருக்காங்க. இந்த மொழிகளுக்கான பன்னாட்டு தாய்மொழி தினமா நம்ம பிப்ரவரி 21ஆம் நாளை கடைபிடிச்சிட்டு வரோம். 1999ஆம் ஆண்டு பிப்ரவரி 21ஆம் தேதி யுனெஸ்கோ அமைப்பு இந்த நாளை அறிவிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்த ஆண்டான 2000-லிருந்து உலகம் முழுவதுமே இந்த பன்னாட்டு தாய்மொழி நாள் கடைபிடிக்கப்பட்டுதான் வருது. அப்ப ஆப்ஷன் டி பிப்ரவரி 21ங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 162. தமிழகத்தில் கஞ்சமலையில் கிடைக்கும் தாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கஞ்சமலை பகுதியில நமக்கு இரும்பு தாதுக்கள் அதிகமா கிடைக்குது. இந்திய நாட்டோட 95% இரும்பு தாதுக்களை ஜார்க்கண்ட், ஒடிசா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், கர்நாடகா மற்றும் கோவா போன்ற மாநிலங்கள்ல இருந்து கிடைக்குது. கர்நாடக மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய குதிரேமுக் சுரங்கம் உலகின் மிகப்பெரிய இரும்புத்தாது சுரங்கங்கள்ல ஒன்று. அப்ப ஆப்ஷன் சி இரும்பு தாது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 163. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். இங்க கும்பக்கரை, கிளியூர், ஆகாய கங்கை இது மூணுமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய நீர்வீழ்ச்சிகள். ஆனா வேட்டங்குடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய பறவைகள் சரணாலயத்துல ஒண்ணு. இந்த வேட்டங்குடி திருப்பத்தூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. அப்ப இங்க பொருந்தாதது ஆப்ஷன் டி வேட்டங்குடி. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 164. பொறுத்துக. இங்க சில மாநிலங்களோட பெயர்களும் சில கடற்கரையோட பெயர்களும் கொடுத்திருக்காங்க. எந்த மாநிலத்துல எந்த கடற்கரை அமைஞ்சிருக்குன்னு சரியா பொருத்துவோம் வாங்க. ஏ மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரைக்கு பேரு தர்கார்லி. இப்போ மகாராஷ்டிரா தற்காலி கடற்கரைங்கிறது தான் சரியான இணை. ஏ மூன்றோட இணைஞ்சிரும். பி கர்நாடகா. கர்நாடகால இருக்கக்கூடிய கடற்கரை ஓம் வடிவத்துல இருக்கும். அதனால அந்த கடற்கரைய ஓம் கடற்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பி நான்கோட இணைந்துரும். சி கோவா. கோவால அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரை அகூடா கடற்கரை. அப்ப சி ரெண்டாவதோட இணைஞ்சிரும். அடுத்ததா டி கேரளா. கேரளால அமைஞ்சிருக்கக்கூடிய கடற்கரை மராரி கடற்கரை. அப்ப டி ஒன்றோட இணைந்துரும். இங்க சரியான வரிசை என்ன? 3 4 2 1. ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 165. பொருந்தாத இணைகளை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தென் அமெரிக்கா அகான்காகுவா சிகரம். இந்த அகான்காகுவா சிகரம் தென் அமெரிக்கால தான் அமைஞ்சிருக்கு. அப்ப இது சரியான இணைதான். ஆப்ஷன் பி பாருங்க, வட அமெரிக்கா மெக்கென்லி சிகரம். மெக்கென்லி சிகரமும் வட அமெரிக்கால தான் அமைஞ்சிருக்கு. அப்ப இதுவும் சரியான இணைதான்.
ஆப்ஷன் டி பாருங்க, ஆசியா எவரெஸ்ட் சிகரம். ஆசியால தான் எவரெஸ்ட் சிகரம் அமைஞ்சிருக்கு. அப்ப இதுவும் சரியான இணைதான். ஆப்ஷன் சி பாருங்க, ஐரோப்பா காஸ்கியோஸ்கோ சிகரம். காஸ்கியோஸ்கோ சிகரம் ஐரோப்பால அமைஞ்சிருக்கிற சிகரம் கிடையாது. இது ஆஸ்திரேலியா கண்டத்துல அமைந்திருக்கக்கூடிய ஒரு சிகரம். ஐரோப்பால எல்பரஸ் அப்படிங்கிற சிகரம் தான் அமைஞ்சிருக்கு. அப்ப மூணாவது தவறான இணை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் 166. மெக்சிகோ நாட்டில் சியாரை மேட்ரே அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இளம் மடிப்பு மலை எது? ராக்கி மலைத்தொடர் தான் மெக்சிகோ நாட்டுல சியாரா மேட்ரா அப்படின்னு அழைப்பாங்க. இந்த ராக்கி மலைத்தொடரை சியா நிவாரா மலைத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அமெரிக்காவில மேற்கு மத்திய கலிபோர்னியா பள்ளத்தாக்கிற்கும் அங்க இருக்கக்கூடிய பெரும் வடிநில பகுதிக்கும் இடையில இந்த சியா நிவாரா மலைத்தொடர் அமைஞ்சிருக்கு. அப்போ இங்க சரியான விடை ஆப்ஷன் டி ராக்கி மலைகள். டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் 167. கிராண்ட் பேங்க் டேஷுடன் தொடர்புடையது. இந்த கிராண்ட் பேங்க் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடம் கனடாவில் நியூ ஃபவுண்ட்லேண்ட் அப்படிங்கிற தீவுக்கு அருகில அமைஞ்சிருக்கு. இங்க கல்ஃப் வெப்ப நீரோட்டமும் லாப்ரடார் குளிர் நீரோட்டமும் சந்திச்சு கொள்றதால மீன்கள் வளர்வதற்கான ஏற்ற சூழ்நிலை இருக்கு. அதனாலதான் இந்த கிராண்ட் பேங்க் உலகின் மிகச்சிறந்த மீன்பிடி தளமா இருக்கு. ஆப்ஷன் சி மீன்பிடி தளம் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் 168. மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுவது டேஷ். இத்தாலியில இருக்கக்கூடிய சிசிலி அப்படிங்கிற நாட்டுக்கு வடக்கே இருக்கிற ஒரு தீவுல மத்திய தரைக்கடல் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய எரிமலை ஸ்ட்ராம்போலி எரிமலை. இது உலகின் மிக சுறுசுறுப்பான எரிமலைகள்ல ஒன்று. இது குறைஞ்சது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியாவது உருவாகி அப்பருந்தே செயல்பட்டுட்டு இருக்கணும்னு ஆய்வாளர்கள் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஸ்ட்ராம்போலி எரிமலை தான் மத்திய தரைக்கடலோட கலங்கரை விளக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப சரியான விடை ஆப்ஷன் பி ஸ்ட்ராம்போலி. டிக் பண்ணிக்கோங்க. வினாயன் 169.
ஸ்வாலி கலாச்சாரம் டேஷ் மற்றும் டேஷ் இணைவால் உருவான கலவையாகும். கிழக்கு ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய சொமாலியா மற்றும் மொசாம்பிக் வரை இந்திய பெருங்கடலை ஒட்டி சுமார் 1600 கிலோமீட்டர் வரை நீளம் கொண்ட ஸ்வாலி கடற்கரை அமைஞ்சிருக்கு. இந்த பகுதி ஆப்பிரிக்கா மற்றும் அரேபிய மக்களோட இணைவால உருவான தனித்துவமான ஒரு ஸ்வாலி கலாச்சாரத்தை கொண்டிருக்கு. அப்ப ஸ்வாலி கலாச்சாரம் அப்படிங்கிறது ஆப்பிரிக்கா மற்றும் அரேபிய மக்களோட இணைவால உருவான ஒரு கலவை. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 170. ஆப்பிரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நன்னீர் ஏரி. ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய கென்யா, தன்சானியா மற்றும் உகாண்டா ஆகிய 3 நாடுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில தான் விக்டோரியா அப்படின்னு சொல்லப்படுற ஏரி அமைஞ்சிருக்கு. புவியில காணப்படக்கூடிய உறையாத மேற்பரப்பு நன்னீர்ல 25% ஆப்பிரிக்காவோட இந்த ஏரியில தான் காணப்படுது. இது ஆப்பிரிக்காவோட மிகப்பெரிய ஒரு நன்னீர் ஏரி. இந்த ஏரியில இருந்து தான் உலகின் மிக நீளமான நதியான நைல் நதி உருவாகுது. அது மட்டும் இல்லாம அமெரிக்க ஐக்கிய நாட்டோட சுப்பீரியர் ஏரிக்கு அடுத்து உலகின் மிகப்பெரிய இரண்டாவது ஏரியா இந்த விக்டோரியா ஏரி சொல்லப்படுது. அப்ப ஆப்ஷன் பி விக்டோரியா தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 171. ஆஸ்திரேலியாவில் ஆல்ப் மலைத்தொடரில் இருந்து இந்திய பெருங்கடல் வரை பாயும் நதி. முரே நதி தான் ஆஸ்திரேலியாவோட மிகவும் நீளமான நதி. இது ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஆல்ப் மலைத்தொடரிலிருந்து இந்திய பெருங்கடல் வரை சுமார் 2508 கிலோமீட்டர் தொலைவில் பாஞ்சிட்டு இருக்கு. இங்க கொடுத்திருக்க மற்ற ஆப்ஷன்ஸ் தான அலெக்சாண்ட்ரியா, லாச்லன், ஸ்வான் இது எல்லாமே ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய மற்ற ஆறுகளோட பெயர்கள். இங்க விடை ஆப்ஷன் ஏ முர்ரே. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 172. ஜிலோடு அணை அமைந்துள்ள இடம். இது சீனால இருக்கக்கூடிய ஜின்ஷா ஆற்றின் மீது உள்ள ஒரு வளைவு அணை. செப்டம்பர் 2013 நீர்மின் நிலையம் இந்த அணையில திறக்கப்பட்டுச்சு. ஜூன் 2014 முழுமையா இந்த நீர்மின் நிலையம் செயல்பட தொடங்குச்சு. இது உலகின் மூன்றாவது பெரிய நீர்மின் நிலையமா மாறியது. இங்க சுமார் 13,860 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யும் திறன் இருக்கு. அப்ப இங்க சரியான விடை ஆப்ஷன் ஏ சீனா. டிக் பண்ணிக்கோங்க.
வினா எண் 173. இந்தியாவில் பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மை நகரம். அசாம்ல இருக்கக்கூடிய திக்பாய் அப்படிங்கிற நகரம் தான் இந்தியாவில் பெட்ரோலியம் உற்பத்தி செய்யும் முதன்மை நகரமா இருக்கு. மும்பை ஹை, கிருஷ்ணா, கோதாவரி டெல்டா பகுதிகள் இந்த இடங்கள்லையும் இந்தியால பெட்ரோலியம் உற்பத்தி செய்யறாங்க. அப்ப இங்க திக்பாய் அப்படிங்கிறது தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 174. முதலமைச்சராக விரும்பும் ஒருவர் டேஷ் வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். ஆப்ஷன் ஏ பாருங்க, 18ன்னு கொடுத்திருக்காங்க. 18 அப்படிங்கிறது ஓட்டுரிமை பெறுவதற்கான வயது. ஆப்ஷன் சி 35. 35 வயதுல நம்ம ஆளுநராவோ குடியரசுத் தலைவராவோ துணை குடியரசுத் தலைவராவோ போட்டியிடுவதற்கான தகுதியை அடைஞ்சிருவோம். ஆப்ஷன் டில 30 கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் மாநிலங்களவையில உறுப்பினர் ஆகணும்னு விரும்பினா அவங்களுக்கு கண்டிப்பா 30 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ஆப்ஷன் பி பாருங்க, 25. 25 வயது நிரம்பிய ஒருவரால முதல்வராவோ இல்ல பிரதமர், மக்களவை உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் இந்த எல்லா பதவிகளுக்கும் போட்டியிட முடியும். அப்ப இங்க விடை ஆப்ஷன் பி 25. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 175. ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு மக்களவை அல்லது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லத்தக்க மொத்த வாக்குகளில் டேஷ் வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். ஒரு கட்சி தேசிய கட்சியா அங்கீகரிக்கப்படணும்னா 5 ஆண்டுகளா அந்த கட்சி அரசியல் செயல்பாடுகள்ல ஈடுபட்டிருக்கணும். அந்த கட்சி வேட்பாளர்கள் குறைந்தபட்சம் 6% வாக்குகளை இறுதியா நடைபெற்ற பொது தேர்தல்ல பெற்றிருக்கணும். அப்ப இங்க ஆப்ஷன் டி 6% தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 176. பொறுத்துக. இந்தியாவோட முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு அவர்கள். இவங்க சுதந்திர இந்தியாவோட முதல் பெண் ஆளுநரா 1947ஆம் ஆண்டு பதவியேற்றாங்க. அப்ப முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. ஏ 4ஓட இணைஞ்சிரும்.
பி இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார். இவங்க 1966ஆம் ஆண்டு பிரதமரா பதவியேற்றாங்க. அப்ப பி 2ஓடு இணைஞ்சிரும். சி பாருங்க, மக்களவை முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார் அவர்கள். அவங்க 2009ஆம் ஆண்டு மக்களவையோட பெண் சபாநாயகரா பதவியேற்றாங்க. அப்ப சி 3ஓட இணைஞ்சிரும். டி புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண். புக்கர் அப்படிங்கிறது எழுத்தாளர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு பரிசு. புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய். இவங்க 1997ஆம் ஆண்டு இந்த பரிசை பெற்றுக்கிட்டாங்க. அப்ப டி 1ஓட இணைஞ்சிரும். அப்ப இங்க சரியான வரிசை என்ன? 4 2 3 1. ஆப்ஷன் சி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயெண் 177. இந்திய அரசியல் அமைப்போட டேஷ் சட்ட திருத்தப்படி இந்திய குடிமக்களுக்காக அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்திய அரசியல் அமைப்போட 42வது சட்ட திருத்தத்தின்படிதான் இந்திய குடிமக்களுக்கான அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுச்சு. அப்ப இங்க ஆப்ஷன் ஏ 42 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயெண் 178. பின் வருவனவற்றுள் பிம்ஸ்டெக் கூட்டணி நாடுகளில் இல்லாத ஒன்று எது? பிம்ஸ்டெக் அப்படின்னா என்னன்னா வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார கூட்டுறவிற்கான முயற்சி. இது ஜூன் 6ஆம் தேதி 1997 தொடங்கப்பட்டுச்சு. இந்த பிம்ஸ்டெக் அப்படிங்கிற வார்த்தையிலேயே இதுல உறுப்பினரா இருக்கக்கூடிய நாடுகளோட பெயரை நம்ம சொல்லிடலாம். Bangladesh, India, Myanmar, Sri Lanka, Thailand. இது மட்டும் இல்லாம 2004ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நேபாள் மற்றும் பூட்டான் இந்த இரண்டு நாடுகளுமே இந்த பிம்ஸ்டெக் கூட்டணி நாடுகள்ல இணைஞ்சிட்டாங்க. அப்ப இங்க கொடுத்திருக்கிற நாடுகள்ல எந்த நாடு பிம்ஸ்டெக் கூட்டணி நாடுகள்ல இல்ல? சீனா மட்டும்தான். சீனா சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினாயெண் 179. உங்கள் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைச்சரவையில் பங்கு பெற்றுள்ளார். அவர் டேஷ் செயல்பாடுகளில் அடங்குவார்.
சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைச்சரவையில பங்கு பெற்றுட்டார்னா அவரு ஐந்தாம் நிலை பொருளாதார செயல்பாடுகள்ல அடங்குவாரு. ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கைகள் என்னென்னனா தொழிற்சாலைகள், வணிகம், கல்வி, சுகாதாரம், பல்கலைக்கழகங்கள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், அரசாங்கங்களின் உயர்மட்ட அளவிலான நிர்வாகம். இது எல்லாமே இந்த ஐந்தாம் நிலை பொருளாதார நடவடிக்கையில அடங்கும். அப்ப இங்க ஆப்ஷன் டி சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் 180. கீழ்கண்டவற்றில் புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படை சந்தை வகைகளில் இல்லாதது எது? புவியியல் இருப்பிடத்தின் அடிப்படையில சந்தைகளை உள்ளூர் சந்தைகள், பிராந்திய சந்தைகள், தேசிய சந்தைகள், சர்வதேச சந்தைகள் அப்படின்னு வகைப்படுத்தலாம். இந்த வகைகள்ல இங்க கொடுத்திருக்கிற எந்த சந்தை வரல? உடனடி சந்தைகள் தான் வரல. ஏன்னா உடனடி சந்தைகள் பரிவர்த்தனையின் அடிப்படையில வகைப்படுத்தப்படுது. அப்ப இங்க சரியான விடை ஆப்ஷன் சி உடனடி சந்தைகள் தான் சரி. டிக் பண்ணிக்கோங்க.